பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலையொட்டி முசாபர்பூர் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, நிதிஷ்குமாரின் ரிமோட் கண்ட்ரோல் பாஜகவிடம் உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், முழு விவரங்கள் என்ன?
பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலையொட்டி எதிர்க்கட்சிகள் கூட்டணி சார்பில் இன்று இரண்டு இடங்களில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதனையொட்டி முசாஃபர்பூர் மற்றும் சிக்கர் ஆகிய இரண்டு இடங்களிலும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் இணைந்து கூட்டாக பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றனர். முதலாவதாக முசஃபர்பூர் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் ஒன்றாக கலந்து கொண்டனர். இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் முதன்முறையாக கூட்டாக இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஜிஎஸ்டி மற்றும் பண மதிப்பிழப்பு ஆகியவற்றை அமல்படுத்தி பிரதமர் மோடி சிறு வணிகர்கள் அனைத்தையும் அழைத்து அழித்து விட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். பீகார் மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் பலரோடு தான் உரையாடும் போது பீகார் மாநிலத்தில் தங்களுக்கு வேலை வாய்ப்போ கல்வியோ எதிர்காலமோ எதுவுமே இல்லை என அவர்கள் வேதனைப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடி மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக மேடையில் நடனமாட வேண்டும் என்றால் கூட நடனமாடுவார். எனவே பிரதமர் மோடியிடம் நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவை அனைத்தையும் இப்போதே செய்து கொள்ளுங்கள், தேர்தலுக்கு பிறகு அவரை பார்க்க முடியாது என குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களின் குரல்களை செவிமடுப்பதில்லை, ஏனெனில் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரானது என குற்றம் சாட்டியுள்ள அவர், இந்த தேர்தலில் நிதிஷ்குமாரின் முகத்தை மட்டுமே பாஜக பயன்படுத்துகிறது, ஆனால் அவரை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் பாஜக இயக்குவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். மகாராஷ்டிரா, ஹரியானா ஆகிய சட்டப்பேரவை தேர்தலை தொடர்ந்து பீகார் மாநில தேர்தலையும் வாக்குகளை திருட பாஜக பெரிதும் முயற்சிப்பதாகவும், ஆனால் அவருடைய முயற்சி பலனளிக்கப் போவதில்லை, பலிக்கப் போவதில்லை என ராகுல் காந்தி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.